இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து சிட்டா சம்மந்தப்பட்ட ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து சிட்டா வந்துட்டு eservice.tn.gov.in இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து சிட்டா வந்து பார்ப்போம். சிட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பட்டா எண் மூலமாக வந்து பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் வச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேர் மூலிமா நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து பட்டா நம்பர் வச்சு தேடும்போது ஒரு சிட்டாவும், நீங்கள் சர்வே நம்பரை வச்சு தேடும்போது ஒரு சிட்டாவும் வந்து உங்களுக்கு வரும். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சர்வே நம்பர் வச்சு நான் வந்து சிட்டா பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சர்வே நம்பர் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் நம்பர் வந்து கொடுப்போம். ஸோ இப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த சர்வே நம்பர் எந்த சப்டிவிஷன் கொடுக்குறீங்களோ அதுக்கான சிட்டா மாத்திரம் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஃபுல் நீங்கள் வந்து இந்த சிட்டாவில் எவ்வளோ சர்வே நம்பர் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அவ்வளோ ஃபுல் சர்வே நம்பரும் நம்மளுக்கு வந்து ஆட் ஆகாமல், நீங்கள் என்ன சர்வே நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த சர்வே நம்பருக்கான சப்டிவிஷனோட உங்களுக்கு ஒரு சிட்டா ஓப்பன் ஆகும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டா எண் மூலிமா இப்போ நம்ம வந்து பட்டா நம்பர் கொடுத்து நம்ம வந்து சிட்டா பார்க்குறோம் அப்படின்னா, அந்த சிட்டாவில் நீங்கள் எவ்வளோ சர்வே நம்பர் வந்து ஆட் ஆயிருக்கோ அவ்வளோ சர்வே நம்பரும் நம்மளுக்கு வந்து சிட்டா வந்துடும். இப்போ வந்து ஒரே ஒரு சர்வே நம்பருக்கு எனக்கு சிட்டா வேணும்னா நீங்கள் வந்து சர்வே நம்பர் அண்ட் சப்டிவிஷன் இது ரெண்டு கொடுத்தா நீங்கள் வந்து அந்த சர்வே நம்பருக்கு தனியாக அந்த அதே பட்டா நம்பரோட சிட்டா வந்து தனியாக வந்துடும். நீங்கள் எல்லா சர்வே நம்பரும் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டா எண் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து எல்லா சர்வே நம்பரும் சேர்ந்த மாதிரி ஒரு சிட்டா உங்களுக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு அப்டேட் ஆயிருக்கு. நீங்கள் சர்ச் பண்ணும்போது எனக்கு எல்லா சர்வே நம்பரும் வேண்டாம், எனக்கு ஒரே சர்வே நம்பர் எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு சர்வே நம்பர் மூலமாக வந்து தேடுங்க. நீங்கள் சர்வே நம்பர் மூலமாக தேடினீங்கன்னா ஒரே சர்வே நம்பருக்கு ஒரே ஒரு சிட்டா வந்து ஓப்பன் ஆகும். இல்லை எனக்கு எல்லா சர்வே நம்பரும் இருக்கிற மாதிரி எனக்கு சிட்டா வேணும், எனக்கு தனித்தனியாக எனக்கு வேண்டாம், எனக்கு எல்லா சர்வே நம்பரும் ஒரே சிட்டால இருக்கிற மாதிரி தான் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டா நம்பர் வச்சு தான் நீங்கள் வந்து தேடணும். சர்வே நம்பர் வச்சு நீங்கள் வந்து தேடக்கூடாது. நீங்கள் சிட்டா பார்க்கணும், டவுன்லோட் பண்ணணும்னா பட்டா நம்பர் வச்சு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சர்வே நம்பர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆட் ஆகி வரும். இல்லை கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்வே நம்பருக்கு மாத்திரம் எனக்கு தனியாக சிட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்வே நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சிட்டா வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து லேட்டஸ்ட் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எப்படி சிட்டா வேணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பருக்கு வந்து 5 சிட்டா வரைக்கும் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். 5 OTP எடுத்து நீங்கள் வந்து சிட்டா பார்க்கலாம். அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியாது. அதனால் சர்வே நம்பரும் சப்டிவிஷனும் கரெக்டாக கொடுங்க. அப்படி தெரியலனா பட்டா நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து சிட்டா வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்த லேட்டஸ்ட் அப்டேட்டு. அதாவது சிட்டாவில் இருக்க எல்லா சர்வே நம்பரும் எனக்கு தேவையில்லை, ஒரே சர்வே நம்பருக்கு எனக்கு சிட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்வே நம்பர் வச்சு நீங்கள் வந்து தேடுங்க, சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை சிட்டாவில் இருக்கிற எல்லா சர்வே நம்பரும் வேணும் அந்த சிட்டாவில் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டா நம்பர் வச்சு தான் நீங்கள் வந்து தேடணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.